SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மொத்தமாக 50 மாடுகளோட விற்பனை பதிவு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னப்பா இவன் ஒரு 5 மாடு போட்டாலே பெரிய விஷயம் அப்படின்னு நினைப்பீங்க. 50 மாடுகள் வந்து மொத்தமாகவே விற்பனைக்கு வந்துருங்க. ஒரே பண்ணையிலேருந்து விற்பனைக்கு வந்துருங்க. அதுவும் நிறைய ஃபெசிலிட்டிஸோட விற்பனைக்கு வந்திருக்கு. அது என்ன ஏது அப்படின்றத வீடியோ முழுக்க பார்க்கலாம். வீடியோ முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இந்த 50 மாடுகளில் 30 கலப்பின மாடுகள், அதாவது இந்த 30 கலப்பின மாடுகள்லையும் ஹெச்எஃப் மாடு வந்து ப்ரீடில் இருக்குது, ஜெர்சி மாடு ப்ரீடில் இருக்குது, அதுலேயும் கலப்பினம் இருக்குது. அது இல்லாத சிந்து மாடுகள் ப்ரீடில் இருக்குது, கலப்பினத்துலேயும் இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. எல்லாமே நல்ல தரத்தில் சூப்பர் குவாலிட்டியில் மாடு வந்து அனைத்தும் விற்பனைக்கு வந்துருங்க. ஹெச்எஃப் மாடு பொறுத்த அளவில் குறைந்தது ஒரு 15 லிட்டர்லேருந்து 30 லிட்டர் கறவை திறன் வரைக்கும் மாடுகள் நம்மள்கிட்ட அவைலபிள் இருக்குது. அப்படி நம்மள்கிட்ட இல்லைனாலும் உங்களோட கறவை திறனுக்கு ஏற்ற அளவுக்கு மாடு எடுத்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஜெர்சி மாடுகளும் அதே மாதிரி தாங்க. அதே போல் சிந்து மாடுகளும் அதே தான். உங்களுக்கு ப்ரீடில் வேணாலும் ப்ரீடில் கொடுத்துடலாம், இல்லை எனக்கு வந்து கலப்பின மாடாகவே வேணும்னாலும் நம்ம தாராளமாக கலப்பினத்தில் கொடுக்கலாம் அப்படின்றாங்க. எல்லாமே வந்து வெளி மாநிலங்களில் இருந்து பர்டிகுலராக ஒவ்வொரு மாடாக போய் பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வர மாடுகள் தான். நிறை மாத சினை மாடுகளும் இருக்குது. எனக்கு ஒரு 2 மாதம் கழித்து பால் தேவை இருக்குது, அப்போ வந்து இருந்தால் போதும், அதுக்குள்ளே மாட்டை நான் பக்குவம் பண்ணிப்பேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கும் ஒரு 8 மாத சினையிலையும் மாடுகள் வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இப்போதைக்கு இந்த 30 கலப்பின மாடுகளும் இருக்குது. இதை தாண்டி ஒரிஜினல் பிரீட் காங்கிரேஜ் மற்றும் கிர் மாடுகளும் விற்பனைக்கு இருக்குங்க. அதை வீடியோவில் அடுத்தடுத்ததாக பார்க்கலாங்க. ஸோ நம்ம முதலாவதாக சொன்ன மாதிரி இந்த 30 கலப்பின மாடுகளுமே ஒரிஜினல் பிரீட் மாடுகளும் இருக்குது, கலப்பின மாடுகளாகவே இருக்குது. எல்லாமே நல்ல கறவை திறனில் இருக்குது, அதிக கறவை திறனில் இருக்குது. அனைத்து மாடுகளும் சுழி சுத்தமாகவும் இருக்குங்க. ஸோ இப்படி இந்த 50 மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா, கிருஷ்ணகிரி மாவட்டம் அடுத்த ஒசூரில் அரவிந்த் கௌசேவான்ற பண்ணையில் இருந்தால் அனைத்து மாடுகளுமே விற்பனைக்கு வந்துருங்க. பிடிச்சிருந்தா வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அதே தாண்டி ஒரிஜினல் நாட்டு மாடாக எனக்கு வேணும், கிர் மாடு வேணும், காங்கிரேஜ் வேணும், நாட்டு மாட்டு பால் தான் தேவை எனக்கு அதிகமாக இருக்குது, A2 மில்க்குக்காக யூஸ் பண்ணுறேன், டெய்ரி ஃபார்ம் அமைக்க போகிறேன், அது எனக்கு நாட்டு மாடுனாலும் சரி கலப்பின மாடுனாலும் சரி எதுக்காக இருந்தாலும் நம்ம வந்து மாடு சப்ளை பண்ணி தரலாம் அப்படின்றாங்க. இதை தாண்டி எனக்கு வந்து சொந்த பணம் கொஞ்சம் குறைவாக இருக்குது, எனக்கு வந்து லோன் மூலயமா எதனா பண்ணித்தர முடியுமா அப்படின்னா, கவர்மெண்ட்டில் தற்போதைக்கு என்னென்ன ஸ்கீம் இருக்கோ அது எல்லாமும் உங்களுக்கு எலிஜிபிள் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து அந்த கவர்மெண்ட் ஸ்கீம் மூலயமா நம்ம உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி லோன்ஸ் அரேஞ்ச் பண்ணி தரலாம் அப்படின்னு சொல்கிறாரு. ப்ரீட் மாடுகள் எல்லாமே இருக்குங்க. குஜராத் பாவ்நகர் பிளட் லைன் மாடுகள் அனைத்துமே ஒரிஜினல் கிர் மாடுகளாகவும் ஒரிஜினல் காங்கிரேஜ் மாடுகளாகவும் அதிக கறவை திறன் கொண்ட மாடுகளாகவுமே எல்லாமே விற்பனைக்கு வந்துருங்க. எல்லாமே டாப் குவாலிட்டி மாடுகளாக இருக்குது. இப்போ புது வரவாக பார்த்தீங்கன்னா எல்லாமே சூப்பர் சூப்பர் மாடுகளாக இருக்குங்க. இந்த பாருங்க, பிளாக் கொம்புலாம் பாருங்க, எந்த அளவுக்கு சும்மா தரமாக வேற லெவலில் இருக்குது மாடு பார்க்கறதுக்கு. ஸோ நிறைய நண்பர்கள் நம்ம கிட்ட கேட்கறது வந்து ப்ரீட் மாடுகளாக தான் கேட்குறாங்க.
அதுவும் நாட்டு மாடுகளாகவே நிறைய நண்பர்கள் கேட்குறாங்க. கலப்பின மாடுகள் நம்ம சேனல் நிறைய டிமாண்ட்ஸ் இருக்குது. இது எல்லாமே ஒரே இடத்த கிடைக்குது அப்படின்றது நல்ல விஷயமாவே இருக்குங்க. ஸோ இந்த அனைத்து மாடுகளும் ஒரே இடத்துல இருக்குது. அவங்க நீங்கள் வீடியோ காலெல்லாம் பார்த்து மாடு எடுக்க தேவையில்லைங்க. நீங்கள் நேரில் வந்து உங்களுக்கு எந்த மாடு பிடிச்சிருக்கோ அந்த மாட்டை நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க. அப்படி சொல்லக்கூடிய நபர் கறவையும் கேரண்டி கொடுக்குறாருங்க. 100% நாங்கள் கேரண்டியோட மாட்டோட பால் கேரண்டியோட மாட்டை வந்து நம்ம சேல்ஸ் பண்ணலாம் அப்படின்றதையும் மாட்டுக்கார் வந்து தெரிவிச்சிருக்காருங்க. அனைத்து மாடுகளும் சுழி சுத்த மாடுகள் தான். குணம் என்ன ஏதுன்றது நீங்கள் நேரில் போய் பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிடும். நல்ல குவாலிட்டியான மாடுகளாகவே வீடியோவில் தெரியுதுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்து இதோட கறவை திறன், காம்பு வளம், எல்லா காம்புலேயும் பால் வருதா, இது எல்லாமும் நீங்கள் நம்மள்கிட்ட வந்து செக் பண்ணி எடுங்க அப்படின்னு மாட்டின் உரிமையாளர் சொல்லியிருக்காங்க. டிரான்ஸ்போர்ட் வசதி எல்லா ஏரியாவுக்கும் அவைலபிளில் தாங்க இருக்குது. எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. அதை தாண்டி ஆந்திரா, கேரளா, கர்நாடகா எல்லா ஏரியாவுக்கும் டெலிவரி ஆப்ஷன் அவைலபிள் தான். லோன்ஸும் நமக்கு வந்து உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி தரலான்றாங்க. ஸோ ஒரு டெய்ரி ஃபார்ம் அமைக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து ட்ரைனிங்கும் அவைலபிளாக தான் இருக்குது இவங்கள்ட்ட. ஸோ ஃப்ரீயாகவே ட்ரைனிங் கொடுக்குறாங்க. ஒரு மாட்டோட கறவை எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறது, ஒரு டெய்ரி ஃபார்ம் எப்படி அமைக்கிறது, ஒரு ஷெட்டு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, அதுக்கு எவ்வளோ செலவினம் ஆகும், இது மூலிமா நம்ம எவ்வளோ லாபகரம் எடுக்கலாம், இது எல்லாமும் அவங்க ஃப்ரீயாகவே சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் மாடு எடுக்கலைன்னாலும் நீங்கள் ட்ரைனிங்ஸ் நம்மகிட்ட எடுத்துக்கலாம். மாடு எடுக்கிற ஐடியா இருந்தால் நேர்லேயும் வாங்க, ட்ரைனிங் எடுக்கணுன்னாலும் நேர்லேயே வாங்க. அரவிந்த் கௌசேவா கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஒசூரில் தாங்க அமைஞ்சிருக்கு. ஸோ வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் நண்பர் மனோஜ்குமார் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான். அவரை கான்டாக்ட் பண்ணி பேசி மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம், ட்ரைனிங்ஸ் எடுத்துக்கலாம், லோன் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். நமக்கு ஒரு புரிதல் இல்லை அப்படின்னா இங்கே போனால் கண்டிப்பாக அதுக்கான புரிதல் கிடைக்கும். ஒரு மாட்டை பற்றின நிறைய ஐடியாஸ் கிடைக்குங்க. ஸோ இந்த பிஸ்னஸும் தாண்டி அங்கே போனால் ஒரு கிளாரிட்டி கண்டிப்பாக கிடைக்குன்றதை என்னோட நம்பிக்கையாகவே இருக்குது. நீங்கள் வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ சுத்தமான சூப்பர் குவாலிட்டியில் கிர்மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்கு அப்படின்றத. இதோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தோம்னா மொத்தமாக அப்படியே ஆவரேஜாக சொல்லிடுறேன். ஒரு 85,000 ரூபாயிலிருந்து விற்பனை விலை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கலப்பின மாடுகளாக இருந்தாலும் சரி, ஒரு ஒரிஜினல் ப்ரீட் மாடுகளாக இருந்தாலும் சரிங்க. உங்களோட ஐடியாவுக்கு இந்த 85 ரூபா பட்ஜெட்டுக்கு மேலே தான் நான் மாடு எடுக்கணும், நல்ல மாடாக வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக நேரில் போய் பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம SPT Farm YouTube சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.